அவன் தப்பு பண்ணாம இருக்கும் போது அவனை தப்பு பண்ற மாதிரி வைக்க வந்து நாளைக்கு டெக்னாலஜி பயன்படுது. அதெல்லாம் என்ன நினைக்கணும், வளர்ந்துருச்சு. அடுத்தடுத்த தொழில்நுட்பத்துல வளர்ந்துருச்சு. அறிவியலை நம்ம என்ன பயன்படுத்திக்கணும்னா நல்ல முறைகளுக்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், நம்மளுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில எந்த ஒரு பொருள் இருந்தாலும் நன்மைகளும் தீமைகளும் இருக்கும். நாம் எதை எடுத்துக்கொள்ள வேண்டும்? திருவள்ளுவர் சொன்ன மாதிரி கனி இருப்ப நம்ம என்னது கனியை தான் எடுத்துக்கணும், அதனால காயை எடுத்துக்கூடாது. அது போலதான் நல்ல நல்ல விஷயங்களை எடுத்துக்கணும். அதான் அறிவியல் கண்டுபிடிப்பு. இந்த தினம் ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இது எப்ப இருந்து கொண்டாடுறாங்க? இந்த தினம் எப்ப இருந்து கொண்டாடுறாங்க யாருக்காவது தெரியுமா? 1986ல தேசிய அறிவியல் தொழில்நுட்ப மையம் அப்படிங்கிற NCST அப்படின்னு ஒரு மையம் இருக்கு. இப்ப அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க பாருங்க. அந்த NCSTங்கிற மையத்தினாலதான் 86ல இது பண்ணிட்டு 87ல இருந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் அறிவியல் தினத்தை என்ன பண்றோம், நம்ம கொண்டாடி கொண்டு வருகிறோம். இந்த அறிவியல் மனப்பான்மை வளர்க்கக்கூடிய ஒரு தினம். அறிவியலை நம்ம பாடப்புத்தகத்துல படிப்போம். எங்க எல்லா இடத்துலயும் அறிவியல் இருக்கு. இங்க இங்க இருக்கு, இங்கெல்லாம் கிடையாது. நீ நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆடையிலிருந்து நம்ம டெய்லி காலைல வரக்கூடிய பிரஸ்ல இருந்து அறிவியலோட அத்தியாயம் இல்லாம எங்கேயுமே என்ன பண்றது இல்ல. அறிவியலோட கண்டுபிடிப்புகள் தான் என்னது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டே கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வந்துகிட்டு இருக்கு. இப்ப என்ன பண்றான், சந்திர மண்டலத்துல போய் நம்ம என்ன பண்றோம், அடுத்த ககன்யான் அப்படின்னு ஒரு திட்டத்துல போய் மனுஷனை கொண்ட நிலவுல கொண்ட வச்சு என்ன பண்ண போறான், அந்த நிலவுக்கு அனுப்ப போறாங்க. அடுத்தது ககன்யான் திட்டம். நம்ம மயில்சாமி அண்ணாதுரை கேள்விப்பட்டீங்களா? மயில்சாமி அண்ணாதுரை அப்படிங்கிற ஒரு தமிழர். அவர் அரசு பள்ளியில படித்தவர். எங்க படிச்சவர்? அவர் அரசு பள்ளியில் படித்தவர். அரசு பள்ளியில படித்த ஒருவர் இன்னைக்கு என்னது இஸ்ரோவை இன்னைக்கு ரவுண்டு கட்டி ஆண்டுகிட்டு இருக்காங்க. சிவநாதனும் சரி, தமிழர்கள் ஃபுல்லாவே. அடுத்தது இப்ப வி நாராயணன், அவரு தமிழ் வழியில படித்தவர். எல்லாருமே தமிழ் வழியில் படித்தவர்கள் தான். நமக்கு என்ன பண்றா, நம்ம ஐயோ நம்ம பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எந்த மாணவர்களுக்கும் இருக்கக்கூடாது. அதாவது அறிவியல் மனப்பான்மை உள்ள ஒரு மாணவர்கள் என்றால் அது அரசு பள்ளி மாணவர்கள் தான். உங்கள்கிட்ட உள்ள திறமைகளை வேற யாருக்குமே கிடையாது. ஆனா என்ன பண்ணுவோம்னா, அவங்க உங்க வீட்டுல பேரண்ட் உட்கார்ந்து படிக்க வைப்பாங்க. நம்ம பேரண்ட் என்ன பண்ண மாட்டாங்க, படிக்க வைக்கிறது இல்லைனாலும் அவங்களுடைய சூழ்நிலை இருந்தாலும் கூட நம்ம என்ன பண்ணுவோம், உட்கார்ந்து படிக்கணும். அதுக்குதான் நாங்க இருக்கோம். உங்களுடைய இரண்டாவது பெற்றோராக ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறத நீங்க கேட்டீங்கன்னாவே நீங்க ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானியா வரலாம். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அறிவியலுடைய கண்டுபிடிப்புகள் நீ புதுசு புதுசா கண்டுபிடிக்கலாம். இப்ப சாதாரண ஒரு விஷயத்துல நீங்க நான் பேசலாம், அவன் பாட்டுல என்ன அறிவியல் ஆராய்ச்சி சொன்னோன்னே அவன் பாட்டுல நிறைய பேர் 21 பேருக்கு யாரும் நாங்க போய் சொல்லி கொடுத்தோமா? இல்ல அவங்க அம்மா அப்பா சொல்லி கொடுத்தாங்களா? யாருமே இல்ல. அவனா போறான், கண்டுபிடிக்கிறான். இதுதான் அறிவியல். நீ பாட்டுல என்ன பண்ண, ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளுமே பல வகையான இதுலதான் என்னது நம்மளுடைய சிந்தனைகள் தான் உருவானுச்சு. நீ எதை பார்த்தாலும் அறிவியல் ஆய்வு மனப்பான்மையோட பாரு. இப்ப சார் சொன்ன மாதிரி ஏன் எதற்கு எப்படி என்ற கண்ணோட்டத்தில் பாரு. இந்த அறிவியல் உண்மையா பொய்யா? இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் நாளைக்கு அது உண்மை இல்லாமல் கூட போயிடலாம். புரியுதா? அது போல ஏகப்பட்ட கோட்பாடுகள். சார்லஸ் டார்வின் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணிருக்காரு, மனிதன் குரங்கில் இருந்து பிறந்தான் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வரும்போது யாருமே நம்பல, இன்னமுமே நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நீ போலி அறிவியல்ல நம்ம என்ன பண்றோம், இப்ப நம்ம உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் போனோம். ஹாஸ்பிட்டல் போயிட்டு நம்ம என்ன பண்ணோம்னா அதுக்கான மருந்து மாத்திரை எடுத்துக்கணும். இப்ப என்ன பண்றாங்கன்னா, இப்ப வேற விதமான மாதிரி கொண்டு வராங்க. அந்த ஒரு போலியான ஒரு அவங்க ஒரு அறிவியலை கொண்டு வராங்க. அதுக்கு இதுக்கு என்னது சம்பந்தம் இல்லை. அது அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டுள்ளதா? நான் வேணா சொல்லலாம், நான் ஒரு விஷயத்தை சொல்லலாம். பெரியார் அன்னைக்கே சொன்னாரு, நான் யார் சொன்னா நம்பாத, உன்னுடைய பகுத்தறிவை கொண்டு நீ ஆராய்ந்து என்ன பண்ணலாம், இது சரியா தவறா அப்படிங்கிறதுலாம் நீனே முழுக்க முழுக்க என்ன பண்ணலாம், கொண்டு வரலாம். இப்ப நான் சொல்லிட்டேன், சயின்ஸா சொல்லிட்டேன் அப்படின்னா எதுவுமே நீ சரின்னு நினைக்காத. இது சொன்னது சரியா தப்பா அப்படிங்கிற ஒரு ஆய்வு மனப்பான்மையை சிறு வயதிலிருந்து வளர்த்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு ஒரு ஆளுமை மிக்க ஒரு மிகப்பெரிய ஒரு மாணவராகவும் ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பாளரும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் இந்த மாதிரி தினத்தை நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த பாரத ரத்னா விருது அப்படிங்கிறது பெற்ற முதல் இவர் தான். யாரு? நம்முடைய சர் சி ராமனுடைய கண்டுபிடிப்புக்காக தான் நம்ம இந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதாவது ஸ்கேட்டரிங் ஆஃப் லைட், ஏற்கனவே சொன்ன ஒளி சிதறல் அப்படிங்கிறது மூணு பொருளை தான் பண்ணியிருக்காரு. அதாவது ஒளி வந்து எந்த ஒரு பொருள் மீது பட்டாலும், அதாவது லைட்டு, சவுண்ட் கிடையாது, லைட்டு, ஒளி வந்து எந்த ஒரு பொருள் மீது பட்டாலும் அது என்ன பண்ணும், அது சிதறல் அடைஞ்சு போகும். அதனுடைய நிலையில மாற்றுதல் ஏற்படும். நம்ம இது நீங்க 12th போனா ஸ்பெக்ட்ரோமீட்டர் வச்சு பார்ப்போம். ஸ்பெக்ட்ரோமீட்டர் லைட்ல வச்சு பார்க்கும்போது ஒவ்வொரு அதுல தள்ளும் போது ஒவ்வொரு கலரும் தெரியும். அந்த வரிகள் நீங்க போனா அது ராமன் விளைவு அப்படிங்கிறத மிக சிறப்பாக மேல்வகுப்பு போனா நிறைய நீங்க படிக்கலாம். இப்ப நம்ம மேலோட்டமாக ராமன் விளைவு கண்டுபிடிச்சதுனாலதான் இந்த தேசிய அறிவியல் தினத்தை நம்ம கொண்டாடுறோம். இது மட்டுமல்ல, நீங்களும் நாளைக்கு ஒரு மிகப்பெரிய கொண்டாடக்கூடிய ஒரு நோபல் பரிசு பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்கள்கிட்ட இருக்கு. ஒவ்வொரு எல்லா பரிசும் நம்மளால பெற முடியும். இப்ப நம்மளை போன்ற மனிதர்கள் தான் நமக்குள்ள போலதான் அவங்களுக்கு இருக்கு, அவங்களுக்குள்ள போலதான் நமக்கு இருக்கு. ஸ்டீபன் ஹாக்கிங் அவருக்கு என்ன பண்ணிருக்கு, உடம்பு எதுவுமே செயல்படல, அவருக்கு மூளை மட்டும் தான் செயல்பட்டு இருக்கு. நம்ம கை கால் எல்லாம் நல்லா இருக்கு. அப்படி இருந்து நம்மளால ஏன் சாதிக்க முடியலன்னா, நம்ம சரியாக திட்டமிடுதல் இல்லை, நேரத்தை சரியாக பயன்படுத்துவதில்லை. நேரத்தை சரியாக நம்ம பயன்படுத்திட்டோம்னா நம்ம எதிர்காலத்துல ஒரு மிகப்பெரிய ஆற்றல் மிக்க விஞ்ஞானியாகவும் ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவராக கூட வரலாம். எல்லாமே உங்களுடைய கையில் தான் இருக்கு. இந்த தேசிய அறிவியல் தின வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.